வணக்கம், நான் உங்கள் தமிழ். நான் இப்போ வந்து கம்பு தோசை எப்படி செய்யலான்ற ரெசிபி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மூணு டம்ளரு கம்பு, அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, நூறு உளுந்து போட்டு கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு, கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சிலே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு குண்டானில் ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி ஓவர் நைட் மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு கிண்டி பார்க்கலாம். உப்பு போட்டு கரைச்சி மூடி ஓவர் நைட் வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்க்கும்போது உங்களுக்கு இட்லி ஊற்றணுமா தோசை ஊற்றணுமா ரெண்டுமே ஊற்றலாம். நான் வந்து எனக்கு வந்து தோசை வேணுன்றதுனால நான் தோசை ஊற்றலான்ட்டு இருக்கேன். மாவு பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. நல்லா இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு நான் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கிறதுனால தோசை ஊற்றிக்கிறேன். தோசை எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நமக்கு வந்து எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அந்த தோசை. மெலிசாக நமக்கு தேவை எப்படி எந்த சைஸில் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். தோசை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் அந்த தோசை. இதுக்கு ஆப்டாக நம்ம வந்து வெங்காய சட்னி வந்து கொஞ்சம் புளி வச்சு அரைச்சி காரமாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக ரவ் ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வச்சு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த தோசைக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சுவையான கம்பு தோசை அண்ட் கார சட்னி ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாத இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லன்ச் பாக்ஸ் ரெசிபி சாதம், சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், ரசம், எல் அப்புறம் காலை டிஃபனுக்கு கம்பு தோசை, தக்காளி சட்னி ரெடி. எல்லோரும் சாப்பிடுவாங்க. அண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் கம்பு தோசையை. Thank you.